ஹாய் பாப்பு குட்டீஸ், நீங்கள் தானே குழந்தை செல்வம். இப்போ நாம் அறத்துப்பாலில் 7வது அதிகாரத்தில் மக்கட்பேறு பார்க்குறோம். அதில் 4வது பாடலை பார்க்கலாமா? அமிழ்தினும் ஆற்ற இனிதே தம் மக்கள் சிறுகை அளாவிய கூழ். அப்படின்னா ஒரு சின்ன குட்டி குட்டி கையில் குழந்தைங்க கூழ் சாப்பிடும்போது, அப்பெல்லாம் ரொம்ப கூழ் தான் கொடுப்பாங்க. காலையில் விவசாயம் செய்கிறவங்க கூழ், கேழ்வரகு கூழ், கம்பு கூழ் எல்லாம் காய்ச்சுவாங்க. அப்போ அந்த கூழில் அந்த குழந்தை கையை போட்டு அளாவுதுன்னா தொழாவுது, அப்படியே அலம்புது இல்லை, அப்படியே இந்த பக்கம் அந்த பக்கம் கையால் அலம்பி அந்த கூழ் எடுத்து குடிச்சா அவ்வளோ நல்லா இருக்கும். அது எந்த அளவுக்கு நல்லா இருக்குன்னா அமிர்தம் போல இருக்கும். அதனால குழந்தைங்க, அந்த சிறு குழந்தைங்களே ஒரு செல்வம். அந்த குழந்தைங்க என்ன செய்தாலும் அது சிறப்பா இருக்கும். அதனால ஒருத்தருக்கு மக்கட் செல்வம் ரொம்ப ரொம்ப பெரியது. ஏன்னா மற்ற செல்வத்துக்கெல்லாம் வீடு, நிலம், நகைகள் அதெல்லாம் விட அதுக்கெல்லாம் அதெல்லாம் பேசுமா நம்ம கிட்ட? ஆனா குழந்தைங்க நம்ம கிட்ட பேசுவாங்க. அதனால அந்த குழந்தைங்களுடைய மழலை, அந்த குழந்தைங்களுடைய சின்ன சின்ன விளையாட்டு, இதெல்லாம் ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். யாருக்கு? பெரியவங்களுக்கு, அம்மா அப்பா எல்லாருக்கும், தாத்தா பாட்டி எல்லாருக்குமே சந்தோஷத்தை கொடுக்கும். அதனால அந்த சிறு கையால அந்த கூழை அளாவுனா அந்த கூழ் குடிக்கிறதுக்கு அமிர்தம் போல இருக்குமா. அப்பனா நீங்க எவ்வளோ கிரேட் இல்லையா? Okay okay.